Hi dudes, this is RD Madan. இன்னைக்கு நம்ம வட்டமலைன்ற ஒரு அழகான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோயில் போய் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த கோவில் வந்து ஈரோடு டு பழனி ரூட்டில் காங்கேயத்திலேருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 16 தூண்கள் கொண்ட ஒரு கல் மண்டபம் வந்து வெளியே அமைஞ்சிருக்கும். இதில் நிறையா சிற்பங்கள் இருக்கும். இதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஸோ இதை அப்படியே கிராஸ் பண்ணி போனோம்னா நம்ம முத்துக்குமார சாமியை பார்க்க போகலாம். ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சாவூர் பெரிய கோவில் 2010ஆம் ஆண்டோட 1000 ஆண்டை நிறைவு செஞ்சிருச்சு. அதுக்கும் முன்னாடி சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோயில் தான் இந்த 1300 ஆண்டுகள் தாண்டி நிற்கிற வட்டமலை கோவில். குன்றுதோறும் குடியிருப்பான் குமரன் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி 1949லிருந்து இங்க மூலவரா முருகர் முத்துக்குமாரசாமியா காட்சி தராரு. கூடவே வள்ளி தெய்வானைக்கு தனி சன்னதியுமே அமைஞ்சிருக்கு. இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு வட்டமலை முத்துக்குமாரசாமி முருகரா இருக்கிற இந்த கோவில் சைவ வைணவ சமயங்களை அதுக்கும் முன்னாடி சேர சோழ பாண்டியர்கள் காலத்துக்கும் முன்னாடி தொன்மையான வரலாறு கொண்ட ஒரு பழமையான சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து இந்த மாதிரி பைக் கார்லேயுமே மேலே போகலாம், படிக்கட்டுலையுமே நடந்து மேலே போகலாம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலில் வந்து கரெக்டாக 100 படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷன் அமைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு ஃபேவரட்டான ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட. நிறையா தமிழ் படங்களில் வந்து இந்த கோவிலை பார்க்கலாம். தமிழ் படங்கள் மட்டும் இல்லாமல் பாலிவுட் லெவலில் ரீச் ஆன டெம்பிள் தான் நம்ம வட்டமலை டெம்பிள். ஸோ சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் பாலிவுட் கிங் காங் ஷாருக் கான் அவர்கள் வந்து தீபிகா படுகோன் அவர்களை தூக்கிட்டு மேலே ஒரு கோயில் விசிட் பண்ணுவாங்களா, அந்த கோவில் தான் நம்ம வட்டமலை முருகன் கோவில். அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த கோவில் நடை திறப்பு நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். விசேஷமான நாட்கள் எப்பவுமே திறந்திருக்கும். இங்கே சிறப்பான விசேஷங்கள் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், சூரசம்ஹாரம், பங்குனி உத்தரம், சஷ்டி, ஸோ இது மாதிரி முருகனுக்கு உகந்த நாட்கள் எல்லா நாளுமே இங்கே சிறப்பான பூஜைகள் நடைபெறும். கோவிலுடைய வெளிப்புறத்தில் அமைஞ்சிருக்கிற எல்லா சிற்பங்களுமே அவ்வளவு சிறப்பாக இருக்கும். 1300 ஆண்டுகள் பழமையான அந்த கோயில் இருக்கிற சிற்பங்கள் இப்போ பார்த்தா கூட அவ்வளவு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது.
இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் வந்து இவ்வளவு வருடங்கள் தாண்டியுமே கம்பீரமாக நிற்கிது. இந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆயிருக்கும். அப்போ தான் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கோவிலை சுற்றி கட்டப்பட்ட மதில் சுவராகட்டும், கீழே பதிச்ச தளமாகட்டும் எல்லாமே கொஞ்சம் சிதிலடைஞ்ச நிலையில் இருக்குது. இப்போ கோவில் நிர்வாகத்தை விசாரிச்சப்போ வந்து நிர்வாகம் சார்பாக சொன்னது என்னன்னா, இந்த கோவிலை வந்து சீரமைக்கிறதுக்கான பணிகள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான முயற்சி போயிட்டு இருக்கு. முருகனோட அருளால் இந்த கோவில் அதுக்கான உரிய மரியாதை பெறணும். இந்த கோவில் சிறந்த முறையில் சீரமைக்கப்பட்டு ஒரு சிறப்பான வழிபாட்டு தலமாக வரணும்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோம். இந்த கோயிலோட லொக்கேஷன் வேற லெவலில் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இங்கே வந்தோம்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இங்கே வந்தீங்கனாலே அந்த ஒரு மன அமைதி வந்து ஃபீல் பண்ணலாம். இதுதாங்க அந்த மண்டபம் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் பார்க்க மாட்டாங்க. நானே இந்த கோயிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கிறேன். வந்தப்போ நேராக போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். பட் இந்த 16 தூண்கள் இருக்கிற மண்டபத்துக்குள்ளே இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். என்ன ரீசன்னா, இந்த மண்டபம் கட்டப்பட்ட அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். அந்த டைமில் வந்து இங்கே இருக்கிற மண்டபங்களில் வந்து இந்த தூண்களில் வந்து எல்லா கடவுளுமே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தூணில் பார்த்தீங்கன்னா திருமால் வந்து இருக்கிறாரு. ஸோ அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் ஊதுற மாதிரி இருப்பார். இது கொஞ்சம் சிதிலடைஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் கிருஷ்ணர் இருக்கார். அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இங்கே வந்து ராமர் வந்து வில்லு அண்ட் அம்போட வச்சுட்டு இருப்பாரு. இந்த பக்கம் வந்து ஒரு யாழின்ற ஒரு மிருகம், அந்த காலத்தில் நிறையா கோவில் இருக்கும், அந்த கோவிலுடைய அந்த மிருகம் இங்கே இருக்கும். ஸோ அதை தாண்டி வந்து நிறையா சித்தர்கள், மன்னர்கள், ஸோ இங்கே வாழ்ந்த இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்கள், ஸோ அவங்களுடைய சிலைகள் எல்லாமே நிறையவே இங்கே இருக்கும். போர் வீரர்களோட சிலையுமே இங்கே இருக்கும். அண்ட் ஒரு தூணில் வந்து இந்த சிற்பம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது 2 கயிறு வந்து பின்னுன மாதிரி கல்லுலேயே ஒரு சிற்பம் செதுக்கியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி இங்கே சிவனுடைய சிவலிங்கத்துக்கான சிற்பமே இங்கே இருக்குது. முருகனுடைய வாகனம் மயிலுக்கு, அதை தாண்டி வந்து அனுமர் அவர்களுடைய சிற்பமே இங்கே இருக்கும்.
அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கும் இருக்கும். இங்கே லட்சுமி கடவுளுக்குமே இங்கே இந்த தூணில் வந்து சிற்பங்கள் இருக்குது. ஸோ இங்கே நிறையா தூண்களில் நிறையா கடவுளுடைய சிற்பங்கள் இங்கே இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மண்டபம் வந்து ஒரு பாறை மேலே அமைஞ்சிருக்கும். அந்த பாறையில் உட்காந்து தியானம் கூட பண்ணலாம். அவ்வளவு சூப்பரான பாறை. அண்ட் ஃபேமிலியாகவும் ஃப்ரெண்ட்ஸாகவும் வந்தால் ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. ஆனால் அந்த இடத்துல வெளியூர்காரங்களா இல்லை வெளி மாநிலத்துக்காரங்களா யாருன்னு தெரியல, நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. பட் அவங்களாம் அந்த இடத்துல பாட்டில் போட்டு உடச்சி சில்லு சில்லியாக நொறுக்கி வச்சிருக்காங்க. அங்கே நடக்கக்கூட முடியல, வெறுங்கால் நடக்க முடியல. இங்கே மனிதர்கள் மட்டும் கிடையாது, விலங்குகள் வரும், ஆடு மாடுகள் வரும், நிறைய பேர் வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுற மாதிரி அவ்வளோ பாட்டில் அந்த பாறை ஃபுல்லாக உடச்சி போட்டு வச்சிருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவிலை வந்து பராமரிக்கிறது கோவில் நிர்வாகம் மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களும் அதை சுற்றி இருக்கிற மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய கடமையுமே இந்த கோவிலை நல்லபடியாக பாதுகாக்கிறது. கண்டிப்பாக அது சீரமைக்கிறப்ப இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யப்பட்டு ஒரு சிறப்பான வழிபாட்டு தலமாக அமையணும்னு நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். சிவன்னு பேர் வச்ச சிவன் மலையிலையுமே முருகர் தான் மூலவராக இருப்பார். காங்கேயத்துலேருந்து பக்கத்தில் அந்த சிவன் மலை இருக்கும். ஸோ அந்த கோவில் இங்கிருந்து பார்க்குறப்ப நல்லாவே தெரியும். நான் மொபைல் வந்து ஓரளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. இப்போ அந்த டவருக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜூம் பண்ணுறப்ப ஒரு சின்ன மலை குன்று மாதிரி தெரியுது பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து சிவன் மலை. ஸோ இங்கிருந்து பார்க்குறப்ப சிவன் மலை வியூ வந்து நேராக பார்க்குறப்ப நல்லாவே தெரியுங்க. மெயின் ரோட்ல இருந்து வட்டமலை முருகன் கோயில் போற வழியில லெஃப்ட் சைடில் பொள்ளாச்சி ஆனமலையில மாசாணியம்மன் எப்படி காட்சி தராங்களோ அதே நிலையில இங்க மயானகாளி அம்மன் வந்து அதே நிலையில காட்சி தராங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து நீங்க அம்மனை தரிசிக்கிறப்ப ஒரு ஆனைமலை மாசாணியம்மன் அந்த ஃபீல் உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்க. வட்டமலையில இன்னொரு சிறப்பான ஒரு கோவில் வந்து இந்த கருமன்ராயன் கோவில். வட்டமலை முருகர் கோயிலுக்கு ரோடு கிராஸ் பண்ணோடனே ஆப்போசிட்ல இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து எப்படின்னா, சென்னைக்கு எப்படி பாடிகார்டு முனீஸ்வரரோ அந்த மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு வந்து கருமன்ராயன் கோவில். இந்த கோவிலில் வந்து சொந்த பந்தங்களோட வந்து கெடா வெட்டி படையல் பண்ணி நேர்த்திக்கடன் செலுத்துறதெல்லாம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க இல்லை புதுசாக ஒரு வண்டி எடுத்தாங்கன்னா இந்த கோவிலில் வந்து வணங்கிட்டு தொடங்குனாங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக வரும்னு இந்த பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. 1300 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலிருந்து முருகராக மாறி இருக்கிற இந்த முத்துக்குமாரசாமி கோவில், மயானகாளி அம்மன், கருமன்ராயன் கோவில், இது எல்லாமே அமைஞ்சிருக்கிற இந்த வட்டமலை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திலிருந்து தாராபுரம் போகிற வழியில் 8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு தடவையாவது வந்து விசிட் பண்ணக்கூடிய முக்கியமான கோவில் தான் இது. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க, வேறு லெவலில் வைப் கிடைக்கும்.